Pandian கிட்ட இருந்து தப்பிச்சு போன ராஜியன் கதிர் Saravanan இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு இந்த மாதிரி ஃபீல் பண்ற Thangamayil. So என்ன நடந்துச்சு இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வீட்டில் இருக்கிறவங்க என்னதான் சொன்னாலும் நாம் எடுத்து வைக்கிற பாதையில் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராஜியை சமாதானப்படுத்தி கதிர் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டாரு. ஸோ அந்த வகையில் வீட்டில் இருக்கிற கோமதி, தங்கமயில் அண்ட் மீனா கிட்ட சொல்லிட்டு ராஜி அண்ட் கதிர் பார்த்தீங்கன்னா சுதந்திர பறவைகளாக பாண்டியன் கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே காரில் போய்கிட்டு இருக்கும்போதே கதிர் ராஜி கிட்ட ஏன் அமைதியாக இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வீட்டை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. உடனே கதிர், அவங்கள நினச்செல்லாம் நீ ஃபீல் பண்ணாத, நீ எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு போலீஸ் ஜீப்பில் வந்து கெத்தாக இறங்கிட்டா அவங்க தானே சந்தோஷப்படுவாங்க மொத ஆளா, அத்தோட உன் மேலே இருக்கிற கோவம் எல்லாமே மறைஞ்சும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ராஜியை சமாதானப்படுத்தி சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு கதிர். இதுக்கிடையில் கதிர் நம்ம பேச்சு கேட்காம எல்லா விஷயத்தையுமே அவன் இஷ்டப்படியே முடிவெடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பார்த்தீங்கன்னா கடையிலிருந்து புலம்பி தவிக்கிறாரு. அப்போ செந்தில் பழனிவேல்கிட்டையும் இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரி நினச்சி எல்லா விஷயத்தையுமே முட்டுக்கட்டை போட்டால் எப்படி சமாளிக்க முடியுமாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கும் ஒரு சில விருப்பு வெறுப்பான விஷயங்கள் சொல்லி இருக்கும் இல்லையா, அதை புரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கும் நல்லா இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பழனிவேலு பாண்டியனை விட்டு கொடுக்காம அவர் பேசுறது அப்படிதான் இருக்கும், ஆனால் உண்மையிலேயே அவரை மாதிரி ஒரு கேரக்டரை நீ பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மச்சானுக்கு சப்போர்ட் பண்ணி செந்தில் கிட்ட பேசுறாரு. இதை தொடர்ந்து ரூமுக்குள்ள இருக்கிற தங்கமயில் கிட்ட சரவணன் வந்து கதிர் பேசுனது ரொம்ப தப்பு, அப்பா எது சொன்னாலுமே அது சரியா தான் இருக்கும், இந்த மாதிரி யோசிக்காம அப்பாவே எதிர்த்து பேசுற அளவுக்கு அவன் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி கதிரை கோபமா திட்டு பேசுறாரு சரவணன். அதுக்கு தங்கமயில் அவர் ஒன்றும் எதிர்த்துலாம் பேசல, அவர் பக்கம் இருக்கிற விஷயங்களை எடுத்து சொல்றாரு, இப்படிதான் நீங்களும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் யதார்த்தமா சொல்லிட்டாங்க. உடனே சரவணன், அப்படின்னா நான் எங்க அப்பா கிட்ட எதிர்த்து பேசணும் சண்டை போடணும்னு சொல்லி நீ நினைக்கிறியா, என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, அப்பா எது செஞ்சாலுமே அது சரியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலைக்குமே கிளம்பிட்டாரு. இதனால நொந்து போன தங்கமயில் அம்மாவுக்கு கால் பண்ணி, நீ என்னதான் எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சியோ, இந்த வாழ்க்கைக்காகவா நாம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பொய்யெல்லாமே சொல்லி சமாளிச்சுட்டு வரோம், என்ன சொன்னாலும் உன் மாப்பிள்ளை பூம் பூம் மாடு மாதிரி அப்படியே அவங்க அப்பா சொன்னதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே தலையாட்டிக்கிட்டே இருக்கிறாரு, இவரெல்லாம் வச்சு நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி புலம்புறாங்க. அதுக்கு தங்கமயிலோட அம்மா, ஆரம்பத்துல எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க, போக போக உன்னோட பேச்சை கேட்கும்படியா நீ மாத்திக்கோ, அதுக்கப்புறமா உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தங்கமயில் உன் மாப்பிள்ளையெல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.